சன் நியூஸ் நேயர்களுக்கு வணக்கம். அப்போலோ மருத்துவமனை வழங்கும் NalamTharumNalMaruthuvam நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருக்கிறார் மருத்துவர் சுபாஷினி வெங்கடேஷ் அவர்கள். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
ப்ரிவென்டிவ் மெடிசன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஒரு பிரம்மாண்டம். அந்த வார்த்தை வந்து ஒரு சூதின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி காதுக்குள்ள ஒரு சந்தோஷமாக விழுகும். ஓ, எனக்கு வர்றதுக்கு முன்னாலே இதை நான் பாதுகாத்துக்க முடியுமா அப்படின்னா அது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கூடிய ஆர்வம் எல்லாருக்குமே இருக்கும்.
ஆமாம்,
ஸோ முதல்ல இந்த துறையை பற்றி நீங்கள் சொல்லுங்கள், அதுக்கப்புறம் நான் மற்ற என்னுடைய கேள்விகளுக்குள்ள உள்ள வரேன். இந்த துறை என்ன, இது முதல்ல அதை சொல்லுங்கள். ப்ரிவென்டிவ் மெடிசன் அப்படின்னா என்ன?
சின்ன வயசுலேருந்து நம்ம வந்து வருமுன் காப்போம் அப்படின்றது ஸ்கூலில் சொல்லி கொடுப்பாங்க. அப்போ வந்து தண்ணி தேங்கி நின்னா கொசு வரும், கொசு வர்றதுனால நமக்கு வந்து டெங்கி காய்ச்சல் வரலாம், மலேரியா வரலாம் அப்படின்றது வந்து ஒரு வருமுன் காப்போம் அப்படின்ற ஒரு கான்செப்ட். நம்ம வளர்ந்து பெரியவங்கள அனுப்புகிறோம் வந்து அந்த கான்செப்ட் எங்கே போகிறதுனே நமக்கு தெரியறதில்ல. அந்த வருமுன் காப்போம் அப்படின்ற கான்செப்ட் எதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோன்னா, வெஹிக்கிள் சர்வீஸ் பண்ணி வைக்கணும், பைக்கை சர்வீஸ் பண்ணி வைக்கணும், காரை சர்வீஸ் பண்ணி வைக்கணும்னு. அட் சம் ஸ்டேஜ் நம்மளை பற்றி நம்ம மறந்துடுறோம். நம்ம வயசாகும் போது நமக்கு வியாதிகள் வரலாம், வம்சாவளியாக வரக்கூடிய கூடிய வியாதிகள் வரலாம் நமக்கு. இப்போ அதெல்லாம் இருக்கும்போது நம்ம டைம் டு டைம் நம்ம செக் பண்ணிக்கணும் அப்படின்றது வந்து ஒரு ரொம்ப அத்தியாவசியமான ஒன்று.
டைம் டு டைம் செக் பண்ணுறது அப்படிங்கிறது பரவலாகவே நம்ம மாஸ்டர் ஹெல்த் செக்கப்னு ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணுறோம். இணை நோய்கள்னு சொல்லக்கூடிய கோமார்பிடிட்டிஸ் இருக்கிறவங்க 3 மாதத்துக்கு ஒரு தடவை சர்க்கரை நோய் பற்றி பார்த்துக்கிறாங்க, பிபி பார்த்துக்கிறாங்க, அதெல்லாம் இருக்குது. அப்போ இதை தவிர உங்களுடைய முறை அப்படிங்கிறது என்னுடைய கேள்வி எங்கே வருது அப்படின்னா, இந்த வருமுன் காப்போங்கிற வார்த்தையோடு சேர்ந்த உதாரணமாக இப்போ இந்தந்த நோய்கள் இருக்கிறவங்களுக்கு இந்தந்த பிரச்சனைகள் வரலாம் அப்படின்னு ஒரு பக்கம் பார்க்கலாம். இன்னொன்று டிவைஸ் மேனேஜ்மெண்ட்டுன்னு இப்போ புதுசாக சொல்கிறாங்க, அந்த மெத்தடை சார்ந்து தான் எனக்கு கேள்விகள் விரிகிறது. நான் அதனால் முதல்ல என்ன வர்றேன்னா, இதில் மிகப்பெரிய பிரச்சனைகள் அப்படின்னு தடுக்கலாம் அப்படின்னா என்ன, அதுக்கப்புறம் வந்து சாதாரணமாகவே இவங்களுக்கெல்லாம் இது வர்றதுக்காக வாய்ப்பு இருந்தால் அதை எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிற முறைக்குள்ளே நம்ம போவோம். நீங்கள் அதை சொல்லுங்கள் எனக்கு முதல்ல. இந்த வருமுன் காப்போம் அப்படிங்கிற விஷயத்தில் நீங்கள் கையாளுகிறது என்ன முதல்ல?
முதல்ல வந்து ஒரு ஹெல்த் செக் அப்படின்னா நிறைய பேர் வந்து நான் ஹெல்த் செக்கப் பண்ணிக்குவேன், என்ன பண்ணுவேன் அப்படின்னா வந்து பக்கத்தில் இருக்க லேபில் போய் பிளட் டெஸ்ட் எல்லாம் பண்ணிக்குவோம்.
ஆமாம், எல்லோரும் அதான் பண்ணுறோம்.
அது வந்து எல்லாருமே பண்ணுற ஒரு விஷயம்.
ஆமாம் ஆமாம்,
பட் அதோடு அது நின்று போகிறது கிடையாது. சுகர், கொலஸ்ட்ரால் எல்லாம் செக் பண்ணிக்குவேன் அப்படிம்பாங்க.
ஓகே,
இல்லாட்டி எனக்கு இன்சூரன்ஸ் இருக்குது அப்படிம்பாங்க. இன்சூரன்ஸ் இருந்தால் வியாதி வராதுன்றது நிச்சயம் கிடையாது.
ம்
So that is not a health check. அது ஹெல்த் செக் கிடையாது. ஹெல்த் செக் அப்படின்றது வந்து உறுப்புகள் எல்லாமே நல்லா இருக்கா அப்படின்னு பார்க்குறது தான் ஒரு ஹெல்த் செக். இப்போ வந்து ஃபார் இன்ஸ்டன்ஸ் டயபெட்டிஸ் இருக்குது உங்களுக்கு அப்படின்னா வந்து டயபெட்டிஸால் பாதிக்கப்படுற ஆர்கன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாக இருக்கலாம், கிட்னியாக இருக்கலாம், ஹார்ட்டாக இருக்கலாம். இப்போ சுகர் இருக்கவங்களுக்கு 5 times more risk of heart attack இருக்கலாம்.
சரி,
பாதங்கள், அதாவது நர்வ்ஸ் எஃபெக்ட் ஆகிட்டு பாதங்கள் பாதிக்கலாம்.
காலில் புண்ணு வரலாம், நிறைய நிறைய விஷயங்கள் அந்த மாதிரி இருக்குது. இப்போ நீங்கள் சுகரை மட்டும் பார்த்துட்டு வர்றதுல ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுவீங்களே தவிர எந்த அளவுக்கு உங்களுக்கு ஹார்ட்லேயோ ஐஸ்லேயோ டேமேஜ் இருக்குது, இல்லை பிளாக்ஸ் டெவலப் பண்ணுறீங்களா, டயபெட்டிஸ்னால பிளாக்ஸ் டெவலப் பண்ணுறீங்களா, அதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும்.
சரி,
அதையும் மீறி வந்து லேடிஸ்க்கு வந்து கர்ப்பப்பை வாய்ப்புண்ணு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது, அது பார்க்க வேண்டியது இருக்கும். மார்பக புற்றுநோய் பார்க்க வேண்டியது இருக்கும். 50 வயதுக்கு மேலே இருக்க ஜென்ஸ்க்கு வந்து எப்படியுமே வந்து ப்ராஸ்டேட் விஷயங்கள் பிரச்சனைகள் வரலாம். அப்போது அது சம்மந்தமான பிரச்சனை இருக்கான்னு பார்க்க வேண்டியது இருக்கும். அதனால் ஒரு ஹோல்சமாக பார்த்தா தான் அதுக்கு பேர் ஹெல்த் செக்
ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக்கப்னா நாங்கள் எல்லாரும் சாதாரணமாக வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணுற ஒரு விஷயத்தினுடைய மிக அட்வான்ஸ்டு மெத்தட் இது அப்படின்னு எடுத்துக்கலாமா?
எடுத்துக்கலாம். அதாவது காம்ப்ரிஹென்சிவ் அப்படின்னு நாங்கள் சொல்லும்போது நீங்கள் ஒரு லேபுக்கு போகும்போது ஒரு பஞ்ச் ஆஃப் டெஸ்ட் கொடுப்பாங்க.
ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ளே இருப்போம் நாங்கள், அவ்வளோதான் பண்ண முடியும் அப்படின்னு.
அதுதான் பண்ண முடியும். அது குறிப்பிட்ட டெஸ்ட் தான் லேபும் கொடுக்கும். உங்களுக்கு ஒரு 10 டெஸ்ட் இல்லை 52 டெஸ்ட் 82 டெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு தேவையான டெஸ்ட் அதில் இருக்கா இல்லையான்னு உங்களுக்கு தெரியாது. அதாவது உங்களுக்கு ஒரு விட்டமின் B12 deficiency இருக்கலாம், அது சம்மந்தமாக உங்களுக்கு ஒரு சிம்டம் இருக்கலாம். ஆனால் அந்த லேபில் நீங்கள் மாஸ்டர் ஹெல்த் செக்அப் பண்ணும்போது அந்த டெஸ்ட் இல்லாமல் இருக்கலாம். ஸோ அதனோட பர்பஸே வந்து சால்வ் ஆகாமல் இருக்கலாம். இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்து பர்சனலைசேஷன், உங்களோட வியாதிகள் என்ன சிம்டம்ஸ் சொல்கிறீங்களோ, உங்களோட வம்சாவள வழியாக வரக்கூடிய வியாதிகள், ரெண்டாவது வந்து உங்களோட பழக்க வழக்கங்கள், அது ஸ்மோக்கிங்காக இருக்கலாம், ஆல்கஹாலிசமாக இருக்கலாம். இப்போ கரண்ட்லி உங்களுக்கு என்னென்ன இருக்குது, சுகர் இருக்கா இல்லை பிளட் ப்ரெஷர் இருக்கா, மனோவியாதிகள் கூட ரொம்ப முக்கியம். இதெல்லாமே நாங்கள் வந்து ஃபேக்டர் பண்ணிவிட்டு உங்களுக்கான டெஸ்ட்டை வந்து பர்சனலைஸ் பண்ணாதான் உங்களுக்கு அந்த ஹோல்சம் காம்ப்ரிஹென்சிவாக உங்களுக்கு அந்த அசஸ்மெண்ட் பண்ண முடியும்.
இப்போ நான் ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக்கப்பை எடுத்துகிட்டு அதில் என்னுடைய ரெஃபரலை பார்க்கும் பொழுது, டாக்டர் இது எனக்கு கூட இருக்குது அல்லது குறைச்சிருக்கு டாக்டர், இது கொஞ்சம் எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு தோணும் பொழுது அந்த மாதிரி ஒரு மெடிக்கல் ரிப்போர்ட்டை உங்கள்கிட்ட கொண்டு வந்து கொடுத்து அதுக்கப்புறம் ஃபர்தர் டெஸ்ட் அப்படிங்கிறத போகிறதுங்கிறது உங்களுடைய மெத்தடா, இல்லை பிகினிங்கில் இருந்தே, அதாவது ஒரு முறை நீங்கள் டெஸ்ட் பண்ணும்பொழுது எங்ககிட்ட இது எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டீங்கன்னா அதிலிருந்து நாங்கள் பிரான்ச் அவுட் பண்ணி உங்களுக்குள்ள பிரச்சனைகளை நாங்கள் ஃபாலோ பண்ணோம்னு சொல்கிறது சரியா?
ஒரு டெஸ்ட்டை வந்து பார்ட் பார்ட்டாக பண்ணுறது வந்து is not appreciative. நாங்கள் வந்து பர்சனலைஸ் பண்ணும்போது உங்களுக்கு என்னென்ன தேவையோ அது ஃபுல்லாக நாங்கள் காம்ப்ரிஹென்சிவாக நாங்கள் பண்ணிவிடுவோம். அதுக்கப்புறம் ரிப்போர்ட்ஸை வச்சு பார்க்கும்போது அந்த தேவையான டெஸ்ட்டில் இப்போ வந்து ஒரு ட்ரெட்மில் பண்ணியிருக்கோம், அது அப்நார்மலாக இருக்குது, நீங்கள் டயபெட்டிக்காக இருக்கீங்க, உங்கள் ஹார்ட் அசஸ் பண்ணியிருக்கோம், ட்ரெட்மில் அப்நார்மலாக இருக்குது அப்படின்னா அப்போ வந்து ஒரு கார்டியாலஜி ரெஃபரல் பண்ணுவோம். இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு பஞ்ச் ஆஃப் டெஸ்ட் நமக்கு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை ஆட் பண்ணி அதுக்கு மேலே ஆட் பண்ணினா பேஷண்ட்டுக்கும் அது ரொம்ப சிரமமாக இருக்கும். அது வந்து இன் அ வே ஒரு ஃபினான்ஷியலாக ஒரு ட்ரெயினாக இருக்கும் பேஷண்ட்டுக்கு. ஸோ ஒரு காம்ப்ரிஹென்சிவாக பண்ணுறது வந்து பேஷண்ட்டோட டைம் சேவ் பண்ணும், ஃபினான்சஸ் சேவ் பண்ணும், and it enhances the health care.
ஒரு பிரச்சனையில் ஏற்கனவே இருக்கிறவங்க, நீங்கள் சொன்னது மாதிரி மனது தொடர்பான பிரச்சனையாக இருக்கட்டும் அல்லது டயபெட்டிக்காக இருக்கட்டும் பிபியாக இருக்கட்டும், இவங்க உங்ககிட்ட வந்து இதனாலலாம் எனக்கு என்ன வரும்னு கேட்குறது ஒன்று. இன்னொருத்தர் நான் ஹெல்த்தியாக இருக்கேன் டாக்டர், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருந்தால் கூட ஹெல்த்தியாக இருக்கிற என்னோடய ஃப்ரெண்ட்ஸு சொந்தக்காரங்க 2 பேருக்கு சில பிரச்சனைகள் வந்துச்சு, ஒரு ப்ரிவென்டிவ் மெத்தடில் நான் நல்லா இருக்கணான்னு பார்த்துக்கணும் அப்படின்னு வர்றவங்க இரண்டாவதாக இருக்காங்க. மூன்றாவது, இந்த வயசு இந்த வந்துட்டாலே நம்ம இதெல்லாம் தொடர்ந்து எடுக்கணும், அது நல்லது, தேய்மானம்னு ஒன்று இருக்கும், அப்போ நம்ம என்ன பண்ணுறதுன்னு எடுக்கிறவங்க இருக்காங்க. யாருக்கு இந்த டெஸ்ட்டு ரொம்ப முக்கியம்னு சொல்லுவீங்க நீங்கள்?
பொதுவாகவே ஒரு வியாதிகள் நமக்கு டயக்னோஸ் ஆயிருக்கு, ஒரு கண்டிஷன் டயக்னோஸ் ஆயிருக்குன்னா ஒரு ஃபாலோ அப் டெஃபினட்டாக இருக்கும். அட்லீஸ்ட் வருஷத்துக்கு ஒரு தடவையாவது ஒரு டாக்டரை பார்ப்போம், சுகர் இருக்கே எப்படியும் பார்த்துடலாம் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கவங்க ஏதாவது ஒரு ஹெல்த் கான்டாக்ட் அப்படின்றது ஒன்று இருக்கும். ரெண்டாவது வந்து அந்த ஹெல்த் அவேர்னஸ், எனக்கு எப்படியும் வந்து ஒரு வயசுக்கு மேலே வியாதிகள் வரும், அதனால நான் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு ஹெல்த் அவேர்னஸில் ஆட்டோமேட்டிக்காக அவங்க பண்ணிடுவாங்க. இந்த நடுவில் இருக்க கேட்டகரி நீங்கள் சொன்னீங்க இல்லையா, ஹெல்த்தி வெல், நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு நினச்சிக்குவாங்க. இப்போ ஒரு ரூமில் 100 பேர் உட்காந்துருந்தோம்னா 100 பேரும் நல்லா தான் இருப்போம். அதில் ஒரு 5 பேருக்கு டயபெட்டிஸ் இருக்கலாம், 6 பேருக்கு பிளாக் இருக்கலாம், நமக்கே தெரியாது. ஸோ அந்த healthy looking well, assume to be well people தான் வந்து பண்ணிக்கணும் டெஃபினட்டாக, especially after a certain age. இப்போ ஹெல்த் செக் அப்படின்றது வந்து பெரியவங்களுக்கு மட்டும் இல்லை, ஒரு வயசுக்கு மேலேன்றது இல்லை, குழந்தைங்கள்லேருந்து ஹெல்த் செக் பண்ணணும். குழந்தைங்கள்லேருந்து everybody qualifies for a health check. இந்த மாதிரி கேட்டகரியில் நாங்கள் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, நிறைய picking up a lot of diabetes. அதுவும் இந்த கோவிட் டைமில் வந்து நிறைய செடென்ட்ரி லைஃப் ஸ்டைல், வீட்லேயே நிறைய பேர் இருந்திருக்காங்க, மனோவியாதிகள் நிறைய இருந்திருக்கு, இமோஷனல் ஸ்ட்ரெஸ்னால வந்து நிறைய பிளட் ப்ரெஷர்ஸ் ஜாஸ்தியாக இருக்குது, சுகர்ஸ் ஜாஸ்தியாக இருக்குது. மோஸ்ட் ஆஃப் ஆல் நிறைய கேன்சர்ஸ் பிக்கப் பண்ணுறோம். ஏன்னா இந்த 1 or 2 இயர்ஸில் இந்த ரெகுலர் ஹெல்த் செக்அப் பண்ணாதவங்க, ரொம்ப லேட்டாக ப்ரெசென்ட் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. So mostly it's very important for everybody, எல்லா கேட்டகரியும். நீங்கள் சொன்ன ஃபர்ஸ்ட் கேட்டகரி வந்து ஏற்கனவே ஒரு கண்டிஷன் இருக்குது அப்படின்னா அது மானிட்டரிங் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதுவும் ப்ரிவென்ஷன் தானே. இப்போ உங்களுக்கு வந்து சுகர் இருக்குது, எப்படி கிட்னி டிசீஸ் ப்ரிவென்ட் பண்ணுவீங்க? அது மானிட்டர் பண்ணணும். So the monitoring is also a part of prevention.
உடல் நலம் அப்படிங்கிறதுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அப்படின்னு ஒன்று. இதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம், மாஸ்டர் ஹெல்த் செக்கப் அப்படின்னு சொல்லுவோம். நம்மள பெரும்பாலானோர் பரவலாக எல்லாருமே வருஷத்துக்கு ஒரு தடவை எந்த வயசுலையும் நோய் இருக்கிறவங்க, இணை நோய் இல்லாதவங்க எல்லாருமே வந்து நம்ம ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக்கப் பண்ணுவோம். ஆனால் அந்த மாஸ்டர் ஹெல்த் செக்கப் அப்படிங்கிறது மட்டும் போதுமானதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. இணைந்தவர்கள் தொடர்ந்து பேசலாம். இது அப்போலோ மருத்துவமனை வழங்கும் NalamTharumNalMaruthuvam இடைவேளைக்கு பிறகு தொடரும். அப்போலோ மருத்துவமனை வழங்கும் NalamTharumNalMaruthuvam இடைவேளைக்கு பிறகு தொடர்கிறது. இப்போ எனக்கு ஒரு ஃபேமிலி டாக்டர் இருக்காரு. அவர்கிட்ட நான் வந்து 3 மாதத்துக்கு ஒரு தடவை போகிறேன். எனக்கு டயபெட்டிக் இருக்குது, அவர் தான் மாத்திரை கொடுக்குறாரு, கூடுறது குறைச்சலுக்கு அவர் எழுதி கொடுக்குறாரு. ஓகே, நீங்கள் இன்சுலின் போடலாம், இது குறைக்கலாம்னு சொல்கிறார். நான் ஏற்கனவே மானிட்டரிங்கில் தானே இருக்கேன்.
Yes.
அப்போ உங்களுடைய இந்த ப்ரிவென்டிவ் மெத்தடுக்குள்ளே நான் மானிட்டரிங்கில் வரும்போது எனக்கு என்ன அடிஷ்னலாக பெனிஃபிட் இருக்கும், நான் ஏன் அதை எடுக்கணும்?
ஒன்று வந்து டயபெட்டாலஜிஸ்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா mostly focused, specialist are focused on the speciality. மற்ற விஷயங்கள் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணும்போது எமோஷ்னல் வெல்பீயிங் ஒன்று நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுவோம். ரெண்டாவது வந்து ஹார்ட்.
Kidneys, nephrology. I mean, diabetologist also focus on that, but we focus on the heart. நிறைய டயபெட்டாலஜிஸ்ட் நீங்கள் பார்க்கும்போது ட்ரெட்மில் பண்ணுற சொல்கிறதோ எக்கோ பண்ண சொல்கிறதோ பண்ணுறதில்ல. As a part of our health program that we have, ஒரு ease of, we make it so easy for the patient that we provide them with an app. So அந்த ஆப்பில் வந்து அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து அவங்க சுகர்ஸை டெய்லி மானிட்டர் பண்ணிகிட்டே வரலாம். அவங்களுக்கான ஒரு ஹெல்த் மென்டார் கொடுக்குறோம். அந்த ஹெல்த் மென்டார் வந்து அந்த மானிட்டர் பண்ணுற சுகர்ஸ் அவங்க பார்த்துட்டே வருவாங்க. அடிக்கடி அந்த health mentor, depending on the sugar, depending on the severity, அந்த ஹெல்த் மென்டர் கால் பண்ணுவாங்க, டயட்ரி அட்வைஸ் கொடுப்பாங்க, மெடிசன்ஸ் ஒழுங்காக சாப்பிட்றாங்களான்னு பார்ப்பாங்க, எக்ஸசைஸ் பற்றி அட்வைஸ் பண்ணுவாங்க, ஃபாலோ அப் அப்பாயின்மெண்ட்ஸ். நிறைய பேர் உங்களை மாதிரி ரெகுலராக ஃபாலோ அப் பண்ண மாட்டாங்க, ஒரு தடவை பார்த்துட்டு விட்டுருவாங்க. ஸோ அந்த ஹெல்த் மென்டர் வந்து அந்த ரிமைண்டர்ஸ் கொடுப்பாங்க. இந்த ஆப் மூலியமாகவே பிளட் டெஸ்ட் அரேஞ்ச் பண்ணி பண்ணிக்கலாம் பேஷண்ட்ஸ். அந்த ஆப் மூலியமாகவே வர்ச்சுவல் கன்சல்டேஷன், எல்லா பேஷண்ட்ஸும் வந்து டாக்டரை நேராக பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது. சர்டன் டைம்ஸ் வந்து எக்ஸாமினேஷன் தேவைப்படல, ஒரு ரிப்போர்ட் மட்டும் நம்ம கொடுக்கணும் டாக்டர் கிட்ட அப்படின்னா வந்து வர்ச்சுவலாகவே கன்சல்ட் பண்ணிக்கலாம் த்ரூ the app. மெடிகேஷன்ஸும் through the app they can buy. So we are providing this. ரெண்டாவது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் is, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபைல் தனித்தனியாக கொண்டு போவாங்க, நிறைய ஃபைல்ஸ் இருக்கும். ஆர்த்தோ இது கொடுத்தாங்க, கார்டியாலஜிஸ்ட் இது கொடுத்தாங்க அப்படின்ட்டு. இப்போ எங்களோட ஆப் எப்படின்னா we save everything in cloud. இப்போ எங்களோட ரிப்போர்ட்ஸ் எல்லாமே சேவ் ஆகிருக்க மாதிரி நீங்கள் எந்த உலகத்தில் எங்கே ஒரு டெஸ்ட் பண்ணியிருந்தாலும் அதை நீங்கள் வந்து அப்லோட் பண்ணி எங்கள் ஆப்லேயே நீங்கள் வச்சுக்கலாம். So you can access it from anywhere in the world.
ஒரு டெஸ்ட் எடுக்க வர்றவங்க, ப்ரிவென்டிவ் மெத்தடுக்காக ஒரு டெஸ்ட் எடுக்கணும் ஒருத்தர் வர்றார். அவருக்கு எனக்கு ஒன்றும் இல்லை டாக்டர், 55 வயசாச்சு, ஒரு டெஸ்ட்டுக்கு வர்றேன் அப்படின்னு சொன்ன உடனே நீங்கள் உங்களுடைய மெத்தட் படி உங்கள்கிட்ட நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிற பேக்கேஜில் இருக்கிற அத்தனை டெஸ்ட்டையும் முதல்ல பண்ணிடுவீங்களா, அல்லது ஒரு சர்டன் டெஸ்ட்டை எடுத்து பார்ப்போம், கரெக்டாக இருந்ததுன்னா நம்ம வேறு எதுவும் பண்ணிக்க வேண்டாம், அந்த பேசிக் டெஸ்ட்டில் இவருக்கு ஏதாவது ஒரு இண்டிகேஷன் தெரிஞ்சதுன்னா ஃபர்தர் டெஸ்ட்டுக்கு போகணும்னு முடிவு பண்ணி இரண்டாவது முறையாக அதை பண்ண சொல்லுவீங்களா?
முதல்ல வந்து காம்ப்ரிஹென்சிவ் ஹிஸ்ட்ரி எடுப்போம். எங்களோட காம்ப்ரிஹென்சிவ் ஹிஸ்ட்ரியில் அவரோட கரண்ட் சிம்டம்ஸ், இப்போ என்னென்ன சிம்டம்ஸ் அவர் சொல்கிறாரு, என்னென்ன வியாதிகள் ஏற்கனவே இருக்குது, குடும்பத்தில் யார் யாருக்கு என்ன வியாதிகள் வந்திருக்கு, என்ன வயசில் வந்திருக்கு, அவரோட பழக்க வழக்கங்கள், அவரோட exercise capacity, diet, mental state, தூக்கம், இது எல்லாமே எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து we decide what is best for this patient. எல்லாமே கம்ப்ளீட்டாக காம்ப்ரிஹென்சிவாக எடுத்துட்டு when we do that, we have covered almost everything. அந்த ஸ்டேஜில் நம்ம கவர் பண்ணி அது பண்ணும்போது அடிஷ்னலாக வந்து நிறைய தேவைப்படாது. அதாவது ஒரு டெஸ்ட் பண்ணியிருக்கோம், அதில் ஏதாவது அடிஷ்னலாக நம்ம பண்ண வேண்டியது இருக்குது. இப்போ ஒரு அல்ட்ராசவுண்ட் பண்ணியிருக்கோம், அதில் வந்து ப்ராஸ்டேட் என்லார்ஜாக இருக்குது, அப்போ பிஎஸ்ஏவும் பேக்கேஜில் இருக்குது, அப்போ வந்து யூரோஃப்ளோ பண்ணுவோம், எவ்வளோ யூரின் தேங்கி நிற்குது, யூரின் பாஸ் பண்ணதுக்கப்புறம்னு பார்க்குறதுக்கான அது ஒரு அடிஷ்னலாக ஒரு டெஸ்ட் கேட்க வேண்டியதாக இருக்குமே தவிர இன் பிட்ஸ் அண்ட் பீசஸ் பண்ண மாட்டோம். அதாவது வந்த உடனே காம்ப்ரிஹென்சிவாக பண்ணிவிடுவோம்.
ஒரு முறை காம்ப்ரிஹென்சிவாக பண்ணுற ஒருத்தருக்கு அடுத்த முறை பண்ணும் பொழுது இந்தந்த பிரச்சனைகளுக்கு மட்டும்தான் நீங்கள் போவீங்க, டெஸ்ட்டை ரிப்பீட் பண்ண மாட்டீங்க இல்லையா டாக்டர்? இல்லை வருடம் வருடம் நீங்கள் வருஷத்துக்கு ஒரு தடவை, 6 மாதத்துக்கு ஒரு தடவை இந்த காம்ப்ரிஹென்சிவ் டெஸ்ட்டுங்கிறத நீங்கள் எடுத்துக்கிட்டே இருக்கணும்னு ஒரு சிஸ்டம் இருக்கா?
வருஷத்துக்கு ஒரு தடவை காம்ப்ரிஹென்சிவாக எடுக்கிறது நல்லது. காம்ப்ரிஹென்சிவாக நம்ம சொல்கிறது வந்து பிரச்சனை இருந்தால் தான் we are acting by it. And moreover காம்ப்ரிஹென்சிவாக எடுக்கிறது, இந்த தடவை காம்ப்ரிஹென்சிவாக எடுக்கும்போது ஒன்றும் வராமல் இருந்திருக்கலாம். ஒரு மேமோகிராம் எடுக்கும்போது நல்ல வாய்ப்புகள் இருக்குது.
அடுத்த முறை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஸோ இயர் ஆன் இயர் எங்ககிட்ட வந்து
ஸோ நம்ம சரியாக இருக்கான்னு பார்த்துக்க வருஷத்துக்கு ஒரு முறை முழுமையாக அந்த டெஸ்ட்டை எடுத்துக்கிட்டு இருக்கிறது சரின்னு சொல்கிறீங்க.
எஸ், எனக்கு தெரிஞ்ச 40 வருஷம் ஹெல்த் செக்கப் எடுத்தவங்கெல்லாம் ஒரு 20வது வருஷம் ஒரு ஹார்ட்டில் பிளாக் இருந்து சார்ட் அவுட் பண்ணியிருக்கோம். ஒரு 39வது வருஷம் ஒரு கேன்சர், குடல் கேன்சர் வந்திருக்கு, அதை நாங்கள் டிடெக்ட் பண்ணியிருக்கோம். So every year it's a preventive health செக்னா every year ஒரு காம்ப்ரிஹென்சிவாக பண்ணிக்கிறது நல்லது.
ப்ரிவென்டிவ் மெடிசன் அப்படிங்கிறதுக்கு ஒரு டீம் ஆஃப் டாக்டர்ஸ் அப்படின்னு இருக்காங்களா உங்கள் சைடில்? இல்லை ப்ரிவென்டிவ் மெடிசனோட ரிசல்ட்ஸை வச்சு மருத்துவமனைகள் உள்ள மற்ற டாக்டர்ஸ் இவங்க பார்ப்பாங்க இவங்க பார்ப்பாங்கன்னு நீங்கள் ரெஃபர் பண்ணுவீங்களா?
எங்களுக்கு வந்து ப்ரிவென்டிவ் மெடிசனுக்காகவே டாக்டர்ஸ் இருக்காங்க.
Okay.
We are very focused on preventive medicine and very passionate about it. ஏன்னா எங்களோட ஆர்கனைசேஷன் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ப்ரிவென்டிவ் மெடிசனோட கான்செப்டே கொண்டு வந்தது இந்தியாவுக்கு. So we very passionate about that. Second thing is preventive மெடிசனில் மற்ற ஸ்பெஷலிஸ்ட்டையும் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். அதாவது cardiologist becomes a part of it. ஏன்னா அவரோட ஸ்பெஷாலிட்டியும் எங்களுக்கு தேவைப்படும். இப்போ ரொம்ப காம்ப்ரிஹென்சிவாக ஒரு ஃபுல் பாடி அனாலிசிஸ் பண்ணும்போது, ஒரு ப்ரோக்ராம் பண்ணும்போது ஆஃப்தல்மாலஜிஸ்ட் இருப்பாங்க, இஎன்டி இருப்பாங்க, டென்டிஸ்ட் இருப்பாங்க, சர்ஜன் இருப்பாங்க, கைனகாலஜிஸ்ட் இருப்பாங்க. ஸோ இவங்க எல்லாமே form a preventive health team. It's not only a physician, preventive health physician, there is a larger team that deals with the patient.
உங்களுடைய டிவைஸ் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறத நீங்கள் சொல்கிறத பார்க்கும்பொழுது ஒரு ஆப் பேஸ்டாக இருக்கிறதுனால வேர்ல்டு வைடு, இப்போ ஒருத்தர் 50 நாள் இந்தியா விட்டு வெளியில் இருக்கார் அல்லது சென்னையை விட்டு வெளியில் இருக்கார், அங்கே ஒரு பிளட் டெஸ்ட் பண்ணிக்கிறார் ஏதோ ஒன்று அப்படின்னா இதில் அப்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஸோ இந்த மாதிரி என்னென்ன டிவைஸ் மேனேஜ்மெண்ட்டை நீங்கள் இதில் யூஸ் பண்ணுறீங்க டாக்டர்? என்ன ஃபெசிலிட்டிஸ் டிவைஸில் எங்களுக்கு கிடைக்கும் உங்கள்கிட்ட இந்த செக்கப்பை பண்ணால்?
யூஸ்வலாக டிவைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா you get devices for health checkup மூலியமாக நாங்கள் உடனே உங்களுக்கு கொடுக்குறதில்ல, ஆனால் ரெக்கமெண்டேஷனாக கொடுக்க முடியும்.
ஓகே.
அதாவது வந்து ஸ்லீப் ஆப்னியா, நிறைய பேருக்கு வந்து தூக்கம் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஸ்லீப் ஆப்னியா இருக்கிறது தெரியாது. அதாவது கொரட்டை விடுவாங்க. கொரட்டை விடும்போது ஒரு சில டைமில் வந்து மூச்சே விடாமல் குவைட்டாக இருந்துட்டு பெரிய கொரட்டையாக எடுப்பாங்க. வீட்டில் இருக்கவங்க சொல்லுவாங்க இந்த மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. That is sleep apnea. So அதுக்கு ஸ்லீப் ஸ்டடீஸ் அப்படின்ற ஒரு டிவைஸ் இருக்குது. அது வீட்டிலே வந்து நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்லீப் ஆப்னியா இருக்கிறவங்களுக்கு வந்து, அதாவது மூச்சு விடுறதுக்கு மறந்துடுவாங்க. அந்த டைமில் வந்து சிபேப் அப்படின்ற ஒரு மிஷினால் ஆக்சிஜன் கொடுக்குற மாதிரி நாங்கள் பார்த்துக்குவோம். அது ஒரு டிவைஸ் that we can. ரெண்டாவது ரிதம் டிசார்டர்ஸ், ஹார்ட்டோட ரிதம் டிசார்டர்ஸ்க்கு வந்து இப்போ மிஷின்ஸ் இருக்குது. எங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சு ஹால்டர் மானிட்டர்ஸ் ஓட வீட்டுக்கு பேஷண்ட் அனுப்பிச்சிட்டு திருப்பி வந்து என்ன சேஞ்சஸ் இருக்குன்னு பார்க்குறது, அது ஒரு டிவைசஸ் இருக்குது. கண்டினியூஸ் குளுக்கோஸ் மானிட்டரிங் அப்படின்றது ஒன்று இப்போ கொண்டு வர போகிறோம். அது எப்படின்னா வந்து நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அதனோட ஹைக்ஸ் அண்ட் பிளட் சுகர்ஸை காட்டும். அது வந்து we are looking at that separately.
Generally we advise patients to monitor the blood pressure and sugar at home. So அது ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம், because most of these machines are very good, they are validated. So அதை நான் அவங்க மானிட்டர் பண்ணிவிட்டு அவங்க ஆப்பில் போட்டால் நாங்கள் மானிட்டர் பண்ணிகிட்டே வருவோம்.
முழுமையான உடல் பரிசோதனை, காம்ப்ரிஹென்சிவ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஹெல்த் செக்கப் அப்படின்னா அது என்ன, எவ்வளவு நாளைக்கு ஒரு தடவை அதை பண்ணணும், என்ன பலன்கள் அதனால் வரும்? மிகப்பெரிய கேள்விகள் இதுக்கு பின்னால் இருக்குது, மிக அருமையான பதில்களும் இதுக்கு பின்னால் இருக்குது. இணைந்திருங்கள், தொடர்ந்து பேசலாம். இது அப்போலோ மருத்துவமனை வழங்கும் NalamTharumNalMaruthuvam இடைவேளைக்கு பிறகு தொடரும். அப்போலோ மருத்துவமனை வழங்கும் NalamTharumNalMaruthuvam இடைவேளைக்கு பிறகு தொடர்கிறது. நீங்கள் கொடுத்த டிவைஸை எங்கள் வீட்டில் இருக்க ஒருத்தர் பார்க்கறது போக உங்களால் அந்த டிவைஸை கண்ட்ரோல் பண்ணி அந்த மானிட்டர்ல இருந்து இதுதான் போயிட்டு இருக்கு, அவருக்கு இப்படி தான் சுகர் கூடுதுன்னு கண்ட்ரோல் பண்ணுற அளவுக்கு நம்ம வந்திருக்கோமா?
வீட்டில் ஒருத்தர் வந்து ஒரு அப்பாவுக்கு சுகர் ஜாஸ்தி இருக்குன்னா அந்த வேல்யூ அவர் பின் பண்ணி அந்த போட்டாருன்னா அந்த ஆப்பில் எங்களோட டேஷ்போர்டில் அது ரிஃப்ளெக்ட் ஆகும்.
ஓகே
அவருக்கான ஹெல்த் மென்டர் அங்கே அதை பார்ப்பாங்க. So that is a possibility.
okay.
நிறைய இடங்களில் ஆப் யூசேஜ் பண்ண முடியாதவங்க இருப்பாங்க, வில்லேஜஸில் இருக்கவங்க இல்லை ரொம்ப வயசில் பெரியவங்களா இருப்பாங்க. அப்படி இருக்கவங்களுக்கு வந்து எங்கள் ஹெல்த் மென்டர்ஸே கால் பண்ணி பேசுவாங்க. ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவையோ டிபெண்டிங் ஆன் the severity, எப்படி இருக்காங்க, மெடிசன்ஸ் எப்படி சாப்பிட்றாங்க, டயட் எப்படி எடுத்துக்கலான்றது வந்து அவங்க வேர்பலாகவே கம்யூனிகேட் பண்ணுவாங்க.
ஒரு டிவைஸ் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறத எல்லாருக்கும் எப்படி பார்ப்பாங்கன்னா, நீங்கள் சொல்கிறத பார்க்கும்பொழுது வீட்டில் ஒரு மிஷின் கொடுப்பீங்க, கொரட்டை விடுறவங்களுக்கு அதை சப்போர்ட் பண்ண சொல்லும்பொழுது, கொரட்டை தான் எனக்கு எந்த காலத்திலையும் தீரலை, வாழ்நாள் வரைக்கும் இருக்குமே, அப்போ இந்த மிஷின் என் கூடவே இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. ஸோ உங்களுடைய இந்த மேனேஜ்மெண்ட்டு அப்படி ஒரு டிவைஸை கொடுக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட நாட்களில் அந்த பிரச்சனையை தீர்த்துட்டு அந்த மிஷினை நீங்கள் திருப்பி எடுத்துறது மாதிரி இருக்குமா, அல்லது இந்த சப்போர்ட்டிவ் எலிமெண்ட்டோடு தான் அவர் வாழ்நாள் பூரா இருக்கணுமா?
இது it's a fantastic question. ஏன்னா அதனால தான் நாங்கள் கேர் கண்டினியூம் அப்படின்ற ஒரு கான்செப்டே கொண்டு வந்திருக்கோம்.
ஓகே.
ஸோ ஒரு உடல் பருமன் ஜாஸ்தி இருக்கிறதுனால வரக்கூட ஒரு பிரச்சனையாக இருக்கலாம் கொரட்டை விட்டுறது. எங்களோட ஹெல்த் மென்டர்ஸோ எங்களோட கேர் கண்டினியூமோ அந்த ரூட் காஸை அட்ரஸ் பண்ணிகிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் வெயிட்டை குறைக்கணும், நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணணும், அது வந்து கால் பண்ணி கேட்பாங்க, மானிட்டர் பண்ணீங்களா, உங்களோட டிவைஸில் வந்து நீங்கள் வெயிட்டை என்டர் பண்ணுங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் அவங்க வந்து அட்வைஸ் கொடுத்துட்ருப்பாங்க. ஸோ நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, மானிட்டர் பண்ணும்போது எங்களுக்கு நல்லாவே தெரியுது, நிறைய பேர் வந்து இந்த டிசீஸ் இம்ப்ரூவ்மெண்ட், சுகர் நிறைய பேர் சுகரை ரொம்ப அழகாகவே குறைச்சிடுறாங்க. நிறைய பேர் வந்து வெயிட்டை குறைச்ச உடனே அந்த ஸ்லீப் ஆப்னியா குறைஞ்ச உடனே அந்த சிபேப் அப்படின்ற மிஷின் ஃப்ரீயாக அவங்களா ப்ரீத் பண்ண முடிஞ்சு அவங்களா வந்து ஸ்லீப் ஆப்னியா இல்லாமல் இருக்காங்க. So we do a continuous monitoring only for this purpose. And இதனோட பர்பஸ் என்னன்னா for improvement of the health, not only for prevention, to improve the health, and that is a way we give back to society actually.
நீங்கள் சொல்கிற இந்த காம்ப்ரிஹென்சிவ் அப்படிங்கிற ஒரு வார்த்தை மிக பெருசாக தெரியுது எனக்கு. அப்போ இந்த மாதிரி டெஸ்ட்டை முழுக்க என் உடம்பு முழுக்க கம்ப்ளீட்டாக பிரித்து ஒரு ஒரு இடமா பார்த்து ஒரு டெஸ்ட்டை என்னோட எதிர்காலத்தில் எந்த பிரச்சனை வரலாம்னு தீர்மானிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பண்ணும் பொழுது இந்த டெஸ்ட்டுக்கு எனக்கு எவ்வளோ நேரம் தேவைப்படும்?
குறைஞ்சது ஒரு 2.5 மணியிலிருந்து 4 மணி நேரம் வரைக்கும் எடுக்கலாம்.
ஓகே.
சிலருக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு செகண்ட் சாம்பிள் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து ட்ரெட்மில் பண்ண வேண்டியது இருக்கும். ட்ரெட்மில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 to 30 நிமிஷம் பண்ணுவோம். So more than the waiting time, எவ்வளோ நேரம் வந்து ஒரு டாக்டரோட ஸ்பெண்ட் பண்ணுறீங்கன்றது முக்கியம். 2 மணி நேரத்தில் முடிச்சுட்டு போனேன் அப்படின்றது வந்து ஓகே எனக்கு வேலை முடிஞ்சது அப்படின்ற மாதிரி இருக்குது. இப்போ ஒவ்வொரு கான்டாக்ட், ஒரு டெக்னீஷியன் எவ்வளோ டிலிஜென்ட்டாக அந்த டெஸ்ட்டை பண்ணுறாங்க, ஒரு வேலையாக நினச்சி பண்ணாமல் எவ்வளோ டிலிஜென்ட்டாக பண்ணுறாங்க, ஒரு டாக்டர் எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, ஒவ்வொரு டச் பாயிண்டில், ஒவ்வொரு கிளினிக்கல் டச் பாயிண்டில் எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோன்றது தான் முக்கியம், more than how quickly we finish the test. So the interaction with the doctor, the interaction with specialist, இதெல்லாம் தான் ரொம்ப முக்கியம். எங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 hours ஆகும். இந்த மாதிரி காம்ப்ரிஹென்சிவாக பண்ணணும்னா 4 hours ஆகும்.
உங்களுடைய இந்த ப்ரோக்ராம் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாருக்கும் பொதுவானதாக, குழந்தை கூட இதில் வந்து பார்த்துக்கலாம். அந்த குழந்தைக்கு டயபெட்டிக் இருக்குது, 5 வயசு குழந்தைக்குன்னா நாளைக்கு அதனால் என்ன காம்ப்ளிகேஷன் வரும்னு நாங்கள் மானிட்டர் பண்ணுவோம் அப்படிங்கிறது மாதிரி எல்லாருக்கும் பொதுவான ஒரு விஷயமா, இல்லை ஒரு குறிப்பிட்ட வயதில் இருந்து தான் இது ஆரம்பிக்குது அந்த டெஸ்ட்?
இது வந்து பொதுவான விஷயம். இப்போ எங்கள் குழந்தைங்களுக்காக நாங்கள் வந்து டெவலப் பண்ணிகிட்ருக்கோம், இன்னமும் அதை நல்லா பண்ணணும். ஏன்னா டெவலப்மெண்டல் டிலேஸ், வளர்ச்சி, பேச்சு இதெல்லாம் இருக்கும்போது அது இன்னும் கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்காக ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி பண்ண வேண்டியதுனால நாங்கள் அதை இன்னும் டெவலப் பண்ணிகிட்ருக்கோம். பட் பொதுவாகவே ஃப்ரம் டீனேஜ் ஆன்வர்ட்ஸ் எல்லாருக்குமே ஒரு கேர் கண்டினியூம் நாங்கள் ஆஃபர் பண்ணிட்டோம். அது ஒரு வயசுக்கு அப்படின்றது கிடையாது.
பெண்களுக்கு குறிப்பாக 50 வயதை நெருங்கக்கூடிய பெண்கள், அந்த மாதவிலக்கு நின்று போகக்கூடிய சூழல் உள்ள பெண்களுக்கு வந்து மிகப்பெரிய பிரச்சனைகள் வரும். அந்த ஹார்மோனல் சேஞ்சஸ்லேருந்து எல்லாத்தையுமே அவங்க அந்த மூட் ஸ்விங்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லேருந்து தனிப்பட்ட முறையில் அவங்களுடைய மன அழுத்தம் மாற்றம்னு நிறையா இருக்கும்.
எஸ்,
என்னுடைய கேள்வி எங்கே வருது அப்படின்னா, உங்களுடைய இந்த ப்ரிவென்டிவ் மெடிசன் அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்தில் ஒருத்தருக்கு செக் பண்ணும் பொழுது அவருக்கு இருக்கிற பிரச்சனைகளை வைத்து இவருக்கு மனம் தொடர்பானதும் இருக்கலாம்னு ஒரு சைக்கியாட்ரிஸ்ட் அனுப்பக்கூடிய அளவுக்கு அதில் நம்ம எக்ஸ்பர்டீஸாக இருக்கும்.
தாராளமாக எங்ககிட்ட ஒரு அசஸ்மெண்ட் டூலே இருக்குது. ஸோ அந்த அசஸ்மெண்ட் டூல் யூஸ் பண்ணிவிட்டு நாங்கள் ஆன்சைட்டி இருக்கா, டிப்ரெஷன் இருக்கா அப்படின்றத அசஸ்மெண்ட் டூல் வச்சு இது பண்ணுவோம்.
ஓகே,
மனசும் உடம்பும் வேறு கிடையாது. மனசில் பிரச்சனை வரும்போது தானாக உடம்புல பிரச்சனை வரும். இப்போ மனசில் பிரச்சனை இருந்தால் stress will cause sugar to go up, ஸ்கின்ல கண்டிஷன்ஸ் வரும், பிபி ஜாஸ்தி ஆகும், தூக்கம் வராது, தூக்கமின்மையினால் தலைவலி வரும். ஸோ நிறைய பிரச்சனைகள் மனசுனால வரக்கூடியதாக இருக்கும். ஸோ பாடி அண்ட் மைண்ட் நம்ம ஒன்றா நினச்சி ஒன்றா ட்ரீட் பண்ணாதான் பேஷண்ட்டுக்கு பெனிஃபிஷியலாக இருக்கும். ரெண்டாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சைக்கோசோமேட்டிக் சிம்டம்ஸ்னு சொல்லுவோம். அது பொதுவாகவே இந்த 40-45 ஏஜ் குரூப்பில் பார்ப்போம். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் ஒன்றா இருந்திருப்பாங்க, அதில் ஒருத்தருக்கு யாருக்காவது திடீர்னு ஒரு கார்டியாக் அரெஸ்ட்டோ ஹார்ட் அட்டாக்கோ வந்திருக்கும். அப்போ மொத்தமாக அத்தனை பேரும் அப்போ தான் ஹெல்த் செக்அப் வருவாங்க. Because of fear, நமக்கு இருக்குமோ நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபியரில் வரவங்க இருப்பாங்க. இன்னமும் சில பேர் வந்து சைல்ட்ஹுட் இஷ்யூஸ் எல்லாம் அட்ரஸ் பண்ணாமல் சின்ன வயசுலேருந்து வந்து மனசால் பாதிக்கப்பட்டவங்கெல்லாம் ஒரு இமோஷ்னல் நீட் இருக்கவங்க, ஒரு வாண்ட் இருக்கவங்கெல்லாம் வந்து ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ப்ரெசென்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அது ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்காது, சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு வந்துட்டே இருப்பாங்க. அது வந்து நான் ஸ்பெசிஃபிக்காக இருக்கும். நிறைய டாக்டர்ஸை பார்ப்பாங்க, எல்லா டெஸ்ட்டும் நாங்கள் பண்ணியிருப்போம், ஆனால் எல்லாமே நார்மலாக இருக்கும். ஸோ இந்த கேட்டகரி வந்து they need a lot of psychological support. So அந்த சைக்கலாஜிக்கல் ஹெல்ப் அது டைம்லியாக இல்லை அப்படின்னா அது பேஷண்ட்டுக்கு டெட்ரிமெண்டலாக இருக்கும்.
காம்ப்ரிஹென்சிவ் செக் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுடைய பரந்த பார்வையில் எக்ஸ்பீரியன்ஸில் யாருக்கு மஸ்ட்டுன்னு சொல்லுவீங்க? இவங்க கண்டிப்பாக பண்ணிக்கணுங்க இந்த மாதிரி ஒரு செக்கப் அப்படின்னா யாரை சொல்லுவீங்க? எந்த வயது அல்லது எந்த மாதிரி பிரச்சனைகள் உள்ளவங்கள சொல்லுவீங்க?
சரி, கோமார்பிடிட்டிஸ் இருக்கவங்க டெஃபினட்டாக பண்ணிக்கணும்.
ஓகே.
என்ன கேட்டால் எல்லாருமே பண்ணிக்கணும், டெஃபினெட்லி எவ்ரிபடி. Because நமக்கு என்ன இருக்குன்றது நமக்கு தெரியாது. நம்ம ஒரு ஹெல்த் செக்கப் பண்ணும்போது தான் அதை டிடெக்ட் பண்ணுறோம். ஸோ கோமார்பிடிட்டிஸ் இருக்கவங்க டெஃபினட்டாக பண்ணிக்கணும். So these are the two. I mean everybody should have it, but comorbidities டெஃபினட்டாக எடுத்துக்கணும்.
ஒரு 4 மணி நேரத்தில் இப்படிப்பட்ட ஒரு விஷயம் ஒருத்தர் முழுமையாக ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப புதுமையான ஒரு விஷயம். ரொம்ப அழகாக அந்த தகவலை தொகுத்து எங்களுக்கு கொடுத்தீங்க. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டதுக்கு மிக்க நன்றி டாக்டர். உங்கள் கேள்விகளை அனுப்ப வேண்டிய மின்னஞ்சல் முகவரி mydoctor@apollohospitals.com. தொலைபேசி எண் 04440401066. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் இணைவோம். நன்றி, வணக்கம்.